முக்கிய செய்திகள். கோவாவை மறந்துருங்க, ஊட்டியை மறந்துருங்க, அவ்வளவு ஏன் Maldives, Madagascar, Greenland, Cuba, Iceland மாதிரி ஏகப்பட்ட ஐலாண்ட் இருக்கு. அது எல்லாத்தையும் மறந்துட்டு இந்தியால இருந்து மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்க இந்த ஐலாண்டை பாக்குறதுக்கு வராங்க.
Yes boss.
அப்படின்னாப்பா ஐலாண்ட் அது அப்படின்னு கேக்குறீங்களா? கூமாபட்டி.
ஏங்க எங்க கூமாப்பட்டிய பாருங்க, அங்க பாருங்க அமேசான் காடு மாதிரி இருக்கா, இங்கிட்டு பாருங்க அந்தமான் தீவு மாதிரி இருக்கா.
டேய் என்னடா வித்த காட்டுற மாதிரி பாருப்பானா.
அப்படியே நேரா வாங்க, இது அங்க கூமாப்பட்டி. எங்க வாழணுங்க, சொர்க்க பூமியில வாழணுங்க. நீங்க சொர்க்கத்துக்கு போகணுமா? நேரடியா கூமாப்பட்டிக்கு வாங்க, சொர்க்கத்தை பாப்பீங்க. எங்குமே போகல. அது என் பேரை சொன்னீங்கன்னா எங்க தண்ணி உங்கள்ட்ட பேசுங்க.
உங்க பேர் என்ன?
பி ராமானுஜம்.
சர்பத்தா மாறும், நன்னாரி சாசா மாறும், சூசா மாறும்.
வளர்றாரு சார், மூளை குழம்பிடுச்சு போல இருக்கு.
எங்க போன் விட்ட மாதிரி இருக்குங்க. எங்க இருங்க.
என்ன அது நான் தண்ணிக்குள்ள தம்மு பிடிக்கும் போது விடுற சவுண்டா.
ஒரு அரசாங்கம் இல்ல பெரிய பெரிய பணக்காரங்க கூட பண்ண முடியாத விஷயத்த ஒரே ஆளா நின்னு தனி மனிதனா தன்னோட ஊரை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காரு.
ஒரு ஆள், ஒரே ஆள்.
அதுலயும் ப்ரமோட் பண்ண போறதுக்கு முன்னாடி புள்ளியார் சுழி போடுற மாதிரி ஒரு சவுண்ட் கொடுப்பாரு பாருங்க.
ஏங்க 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 ஏங்க
உட்காருங்க, அங்க போங்க. இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, உட்காருங்க உட்காருங்க.
இதெல்லாம் கேட்டு நைட்டு தூங்குனா மிட் நைட்டு 2 மணி 3 மணி அப்பெல்லாம் காதுக்குள்ள யாரோ
ஏங்க
என்னப்பா சைக்கிள் என்னாச்சு? என்னையா
எல்லாம் ஒரு கனவு சித்தப்பா.
இப்ப கூமாப்பட்டி பயங்கரமான டூரிஸ்ட் ஸ்பாட்டா மாறிட்டு வருது. இதை ப்ரமோட் பண்ணது இவரா வேணா இருக்கலாம், ஆனா இது ப்ரமோட் ஆகிறதுக்கு காரணமா இருந்தது இன்னொரு கிராமம். அந்த கிராமத்தின் பெயர் இன்ஸ்டாகிராமம். எப்படி ஒருத்தன் ஒரு வில்லேஜே ப்ரமோட் பண்ணி வச்சிருக்கான், அதுவும் இன்ஸ்டாகிராம்ல மட்டும் வீடியோ போட்டு. இப்ப யார்ட்டையாவது போய் கூமாப்பட்டி தெரியுமான்னு கேளுங்க,
நல்லா தெரியும், நல்லா தெரியுங்கிறாங்க.
அந்த அளவுக்கு தனி மனிதனா செயல்பட்டு இருக்காரு நம்ம அண்ணே.
ஏங்க ஏங்க எங்க ஊரை பாருங்க, ஏங்க எங்க ஊர் தண்ணிய பாருங்க. ஏங்க எங்க லவ் ஃபெயிலியரா?
Love failure, love failure.
Love பண்ணி டைவர்ஸ் ஆகி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? கவலை விடுங்க, அதுக்கு ஒரு அருமருந்து இருக்கு. அதாங்க கூமாப்பட்டி மூலிகை தீர்த்தம்ங்க.
மாமா தண்ணி சிறுவாணி தெரியுமா? சூப்பரா இருக்கு மாமா.
ஏங்க எங்க ஊர்ல 2 நாள் குளிச்சா போதும், அரண் மேரேஜ் லவ் மேரேஜ் எல்லாமே சக்சஸ்.
டேய் வண்டி எடுக்கடா.
எங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய டப்ரேஷனா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ.
சரி, இதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாரு அப்படின்னு கேக்குறீங்களா? அது நிறைய இருக்கு. சோ ஒன் பை ஒன்னா சொல்றேன்.
Okay doctor.
First எடுத்தோடனே ஒரு சவுண்டு கொடுப்பாரு பாருங்க. 3 நாளா வயிறு கட்டின மாடுக்கு கக்கா போகாம கஷ்டப்படுற மாதிரி ஒரு சவுண்டு.
என் குரலே எப்படிதான்டா?
ஏங்க ஏங்க,
இப்படி ஒரு கரகரப்பான வாய்ஸ் நான் கேட்டதே இல்லை.
காட்டுக்குள் விழுந்த மழை துளி போல உனக்குள்ளே தொலைந்து விட்டே.
எதுக்கு எல்லாம் இப்படி ஓடுறீங்க? அவன் பாட்டுக்கு பயந்தா நாங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கோம். என்ன விட்டுருங்க ப்ளீஸ், நான் வீட்டுக்கு ஒரே புள்ள.
இந்த மாதிரி ஒரு சவுண்டு கொடுத்து ஒவ்வொரு பொண்டாட்டியும் அவங்க புருஷனை கூப்பிட்டா ஒருத்தவங்க வீட்லயா சண்டை வருமா? டெய்லி டெய்லி தான்.
யோ, சரியா சொல்லி தொலையா. கிளி கிளி பிலி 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 கிளி கிளி பிலி பிலியா
அந்த மாதிரி ஒரு சவுண்டு கொடுப்பாரு.
மாலக்குட்டி.
ஏங்க ஐயோ
மாமா போங்க போங்க. மாலா.
ரெண்டாவது, நம்ம ஊர்ல எல்லாம் ஆறு மாடு மாதுளம்பழம்லாம் இல்லாத மாதிரியும் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பழத்தை இவர் தான் கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு பாருங்க. அதை எக்ஸ்பெரிமெண்டோட பண்ணி காமிப்பாரு.
மாதுளம்பழத்தை மார்கழி மாசம் எப்படி சாப்பிடணும் தெரியலையே, இனிமே கத்துக்கோங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு, மேலும் முக்கியமா இளைஞர்களுக்கு இந்த மாதுளம்பழத்தை எப்படி சாப்பிடுவதால் உங்களுக்கு ஏற்படும் நன்மைகள் சொல்லித்தரேன்.
பாடும் பாடி தொலையும்.
முதல்ல எடுத்துக்கோங்க. எடுத்து வாயில வையுங்க.
Kiss me, close your eyes.
Teacher, teacher, என்ன டீச்சர் வாயில வச்சோன்ன? ஐயோ, லெமன் பக்காடி மாதிரி இருக்கு டீச்சர். டீச்சர், ஆஹா.
What happened?
குளிருது.
செத்து போட்டியா?
ஏங்க, மாதுளம்பழமே நாங்க தான் மாதுளம்பழம்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
அதுலயும் மாதுளம்பழத்தை சாப்பிட்டா லெமன் பக்காடி மாதிரி இருக்கான்.
ஐயோ, லெமன் பக்காடி மாதிரி இருக்கு டீச்சர். டீச்சர், ஆஹா.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இந்த மாதுளம்பழம் கூமாப்பட்டியில வளர்ந்துச்சு.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
மாதுளம்பழம் மட்டும் கிடையாது, ஆடு மாடு நாய் பேய் இதெல்லாமே கூமாப்பட்டியில தான் நல்லா இருக்குமா.
இங்க வருங்க, தமிழ்நாட்டுல எத்தனையோ ஜல்லிக்கட்டு காலை பாத்திருப்பீங்க, கூமாப்பட்டி ஜல்லிக்கட்டை பாத்திருக்கீங்களா? காலை வளர்க்குற நம்ம நம்பர் 1 நாங்க தாங்க. தமிழ்நாட்டுல நம்பர் 1 நாங்க தான்.
யாராது இருக்கிறவங்கள சும்பையலா.
மாடை வந்து எங்க குடும்பத்துல ஒரு தெய்வமா பாக்குறோம்.
நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம்? டேய், ஏதோ பேசுறதுக்காக நாய பேசிட்டு இருக்காத.
அண்ணன் நுங்கு சாப்பிடுற ஸ்டைல் இருக்கே, அதை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, அடுத்த தடவை நீங்க நுங்கு சாப்பிடுறப்போ அது உள்ள இருந்து நுங்கு வராது, நம்ம அண்ணன் தான் வருவார்.
தமிழ்நாட்டு நொங்க பாருங்க, இந்திய மக்களே, ஆசிய மக்களே, அமெரிக்கா மக்களே, தமிழ்நாட்டு நொங்க பாருங்க. அது கூமாப்பட்டி நொங்கு, இது கூமாப்பட்டி டைமண்ட். எப்படி சாப்பிட சொல்லி பாருங்க, நான் சொல்றேன்.
எல்லாரு கண்ணையும் அவன் மேல போக்கஸ் பண்ணுங்கடா.
என்ன 2 மணி சங்க இவ்வளவு சீக்கிரம் ஊதிட்டானுங்க?
நான் தாங்க போட்டேன்.
அண்ணே, அந்த தண்ணியில இருக்க மீன் கூட அப்பப்போ குதிச்சு விளையாடுறதுக்காவது வெளியே வந்துட்டு போவோம். ஆனா நீ அங்கேயே செட்டில் ஆயிட்டியேண்ணே. திங்கிறது தூங்குறது எல்லாம் கூட தண்ணிக்குள்ள தான் போல இருக்கே.
என்னது இது? குளத்துல மீன் தானே கடிக்கும், பெரிய திமிங்கலம் நக்குதே, எங்க பாப்போம்.
ஐயோ, நான் தண்ணிக்குள்ள ஒரு திமிங்கல மாதிரி எந்த நேரம் தண்ணிக்குள்ளதான் இருப்பேன். என்னை மாதிரி யாரும் வாழ முடியாதுங்க. எங்க தண்ணியே நாங்க தான், நாங்க தான் தண்ணி. காட்டுக்குள் விழுந்த மழை துளி போல உனக்குள்ளே தொலைந்து விட்டே. டீச்சர் கூமாப்பட்டிக்கு வாங்க டீச்சர்.
முழுகாம ஆக்கிருக்க, அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
சரி, எது எப்படியோ யோசிச்சு பாருங்களேன். எந்த ஒரு டாக்ஸிசிட்டியும் கிடையாது, வல்காரிட்டியும் கிடையாது. ஒரு தனி மனிதனா ஒருத்தன் அவங்க ஊரை எப்படி ப்ரமோட் பண்றாரு பாத்தீங்களா?
எங்க எங்க ஊர் கூமாப்பட்டி பாத்தீங்களா? எங்க தமிழ்நாட்டுல எங்க எந்த மாதிரி பிளேஸ் எங்க இருக்கா? பாருங்க. எங்க தென் மாவட்டத்துல கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டுங்க.
ஏயா கத்துற?
எங்க ஊர் தெரியுமா? அந்த தண்ணியில குளிச்சீங்கன்னா ஐயோ சாப்பிடுங்கப்பா. எப்படி
இது யாரு?
அது நம்ம போய் ஆரம்பம்.
அப்படியா?
இந்த மாதிரி இருக்கா? தமிழ்நாட்டுல இப்படி இருக்கா? ஏங்க நாங்க தாங்க எல்லாமே. ஐயோ, ஐயோ, ஐயோ.
எழுந்துட்டு போங்க. எல்லா பைத்தியத்தையும் வண்டியில ஏத்துங்க.
எது பைத்தியமா?
உண்மையிலேயே ஒரு ஓரமா இந்த ஊரெல்லாம் பாக்குறப்போ நமக்கே அங்க போலாமோ அப்படின்னு தோணுது தானே. அதுக்காகவே இந்த அண்ணனுக்கு பாராட்டுகளை கொடுத்தே ஆகணும்.
Krish, I just did my job, Krish.
ஆனா இன்னொரு பக்கம் உன் மேல எனக்கு காண்டு தானே ஆகுது. நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிறப்போ நீ சொல்ற அந்த ஏங்க இருக்கே, அது மட்டும் நான் ஸ்டாப்பா கேட்டுக்கினே இருக்குது.
ஏங்க ஏங்க
நான் ஏன்டா திரும்ப திரும்ப எந்திக்கிறேன்?
ஏங்க
இதை பார்த்த மத்த கிராமத்து மக்கள்லாம் சும்மா இருப்பாங்களா? என்ன உங்க ஊர்ல மட்டும்தான் நொங்கு கிடைக்குதா? நொங்குக்கு ஃபேமஸ் எங்க ஊர் தான் திருநெல்வேலி, தூத்துக்குடி. ஆத்துக்கு ஃபேமஸ் எங்க ஊர் தான் உடுமலை. அது இதுன்னு அவங்கவுங்களும் அவங்கவுங்க ஊரை ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
கூமாப்பட்டி என்னங்க ட்ரெண்டிங், உடுமலை வாங்க.
ஏங்க
வாங்கடா, எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பிருக்கீங்க?
எது எப்படியோ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே எவ்வளவு நல்ல இடம்லாம் இருக்கு. அதெல்லாம் விட்டு நம்ம இங்க இருந்து மால்தீவ்ஸ், மொரிஷியஸ்னு ஆயிரக்கணக்குலயும் லட்சக்கணக்குலயும் கொடுத்து செலவு பண்ணி போயிட்டு இருக்கிறோம்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா. இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா.
எங்க ஊரு கூமாப்பட்டி மாதிரி வேர்ல்டுல எங்க இருக்காங்க? எங்க பேக்ரவுண்ட பாருங்க, எங்க கைப்புழு வானத்தை பாருங்க, காத்த பாருங்க, புல்ல பாருங்க, எங்க எப்படி இருக்கு, எங்க தரமா இருக்கு, மிரட்டி விட்டுருவான்.
வந்து
இந்த மாதிரி உன்னால எதுவும் பேச முடியாதா? போ, போய் கண்டினியூ பண்ணு.
எனிவே ஏதோ கண்டென்ட்டுக்காக அண்ணன் வீடியோ போட்டிருக்காரு. கடைசியில அண்ணனே இப்ப அந்த ஊருக்கு ஐக்கானா மாறிட்டாரு. இப்படியே இவருக்கும் இவரோட வீடியோக்கும் நல்ல ஒரு ரீச் கிடைச்சது.
ஏங்க தண்ணிய பாருங்க, ஏங்க எங்க ஊரு கூமாப்பட்டிய பாருங்க, எங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க. கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டுங்க.
சும்மா இருந்தவன நோண்டி சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டீங்க.
விட்டா சிஎம் ஆயிடுவா போல இருக்க.
ஆனா பாவம், எந்த ஊருக்காரன் கண்ணு பட்டுச்சோ, எந்த வாயால கூமாப்பட்டிக்கு வாங்க எங்க ஊருக்கு வாங்க அப்படின்னு கூவி கூவி கூப்பிட்டாரோ அதே வாயால கூமாப்பட்டிக்கு வராதீங்க அப்படின்னு சொல்ல வச்சுட்டாங்க.
போய் வீடியோ எடுத்து போட்டாலும் பயங்கரமா வைரல் ஆயிடுச்சு. கூமாப்பட்டி வந்து ஒரு தனி ஐலாண்டா மாதிரி பிற மாவட்டங்கள்ல இருந்து பிற மாநில இருந்து படையெடுத்து வந்துகிட்டு இருக்காங்க.
ஐயோ ஐயோ, லாரியில 100 பேர் வர்றாங்களா ஐயா, 100 பேர் வர்றாங்களா?
அதிக அங்கே சுற்றுலா பயணிகள் டேமுக்கு வந்ததுனால அங்கே ஒரு முறையான பாதுகாப்பு வசதி இல்லாத ஒரு காரணத்தினால இப்போ பொதுப்பணித்துறையை வனத்துறை முடக்கியிருக்காங்க. அதுவும் தற்காலிகமாக தான்.
என்னங்க அது இப்படி ஆயிப்போச்சு? படுபாவிங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டாங்க.
எனக்கு நல்லதா இருந்தாலுமே அங்கே பாதுகாப்பு இல்லை ஒரு காரணத்துல மூடி இருக்காங்க. தயவு செய்து இப்போ தற்காலிகமாக வராமல் இருக்க ரொம்ப நல்லதுங்க.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
தயவு செய்து இப்போ தற்காலிகமாக வராமல் இருக்க ரொம்ப நல்லதுங்க.
இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே.
ஆனா இது இவரா சொல்ற மாதிரியே தெரியலையே, யாரோ பின்னாடில இருந்து மிரட்டி கிரட்டி சொல்ல வைக்கிற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி லைட்டா ஃபீல் ஆகுதா? ஃபீல் ஆகலனாலும் அதான் நேசம். Why? Because சுற்றுலா பயணிகள்லாம் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க இவரோட வீடியோவை பார்த்துட்டு.
என்ன சார் ஒருத்தர் நீங்க எவ்வளவு பேர் பாருங்க சார்?
அடே அப்பா, வேலை இல்லாத என்ஜினியர்ஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க பாரு.
ஏன்னா அண்ணன் தான் கூமாப்பட்டிக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காரு ஒவ்வொரு வீடியோலையும். இதை பார்த்துட்டு மக்களும் வர பயங்கரமா ஹைப் கிரியேட் ஆகி போயிருக்கு. ஆனா அங்க இருக்கிற ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ், ஏய் எல்லாரையும் வா வான்னு நீ கூப்பிட்டு வந்தா அவங்களுக்கு எல்லாம் யாரு பாதுகாப்பு கொடுக்கறது? இது என்ன டூரிஸ்ட் ஸ்பாட்டா? நீ கூப்பிட கூப்பிட ஒவ்வொரு ஊர்ல இருந்து படையெடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஒழுங்கு மரியாதை நீ வீடியோ போடுறதை நிறுத்த. உனக்குன்னா நீ ஜாலியா வீடியோ போட்டு போயிடுற, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்குள்ள எங்களுக்கு ட்ரௌசர் கழண்டுது, அதனால ஒழுங்கு மரியாதை வீடியோவை ஸ்டாப் பண்ணிக்க அப்படின்னு மண்டையில ரெண்டு தட்டை தட்டி அண்ணனை இப்படி சொல்ல வச்சிருக்காங்க.
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழகிக்கணும் வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க.
பாதுகாப்பு இல்லை ஒரு காரணத்துல மூடி இருக்காங்க. தயவு செய்து இப்போ தற்காலிகமாக வராமல் இருக்க ரொம்ப நல்லதுங்க.
பட் நீ கவலைப்படாதனே, நீ நல்லவன். ஒரு சாதாரண கிராமத்தை இந்தியா லெவல்ல வைரல் பண்ணி விட்டுருக்கிற. உன் நல்ல மனசுக்கு நிறைய பக்காடி லெமன் கிடைக்கும். அதனால உயிரே போனாலும் கூமாப்பட்டியை ப்ரமோட் பண்றதை நிறுத்திடாதனே.
பாவி சரியான பள்ளிகளா, இன்னும் 5 நிமிஷத்துல நீங்க வர போறாங்களா? வாங்கடா கடையை காலி போடுவோம்.
இங்க பாருங்க நண்பர்களே, ஏங்க தண்ணிய பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்கு. ஸ்விம்மிங் பூல் கூட தோத்துருங்க.
நான் மக்களே வயசுக்கு மரியாதை இல்லாம பேசிட்டு.
இங்கிலீஷ் பூல் தாத்தா.
கூமாப்பட்டி செவிச்சிரும். தண்ணிய பாருங்க, எங்க எங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க. போனா மீட்டர் ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்கு, பூசுட்டு மாதிரி இருக்கு.
எல்லாம் தெரியும்.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்ப கூகுள் வியோ அப்படின்னு ஒண்ணு பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. அது தெரியும்ல உங்களுக்கு? அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
அப்படி எதுவும் கேள்விப்பட்டது இல்லையே.
ஒருவேளை உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஜெனி இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இதோட லிங்க் இருக்கு, போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட கண்டினியூ பண்ணுங்க.
வாங்கம்மா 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 வாங்கம்மா, என்னம்மா வேணும்?
சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். இப்பதான் கூமாப்பட்டி பயங்கர ஃபேமஸா இருக்குல்ல, அதனால ஃபாரின்ல இருந்து ஒரு சிலர்லாம் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன தெரியுமா? அதுல ஃபர்ஸ்ட் வந்தது யார் தெரியுமா? DEADPOOL.
இப்ப நாம கும்மாப்பட்டிக்கு வந்திருக்கோம். ஊரு வேற மாதிரி இருக்கு. கும்மாப்பட்டினா கும்மாப்பட்டி தான்.
இப்ப நம்ம DEADPOOL அங்க இருந்து கூமாப்பட்டிக்கு எதுக்கு வந்தார் அப்படின்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
இவதான் எனக்கு கும்மாப்பட்டியில கிடைச்ச கட்டை.
வரியா கிட்ட?
இங்க பக்கத்துல ஓயோ இருக்கு, நைட் அங்க போலான்னு சொல்றா. எதுக்குன்னு கேட்டா பூஜை போடணும்னு சொல்றா. கும்மாப்பட்டியில ஒரு பொண்ணுகிட்ட பேசுனது தப்பா? குஞ்சான்ஸ் ஊர்க்காரங்க என்ன சுற்றி போட்டாங்களே.